எல்லோருக்கும் வணக்கம். சூரியனின் மேல்பரப்பில் கொரோனா வெடிப்பின் காரணமாக பல ட்ரில்லியன் மடங்கு வெப்பம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி தான் நம்ம அந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியின் சூரியனின் சுற்றுப்பாதையில் வெளிப்புறத்தில் உள்ள ஒரு புதிய வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் வந்து வெளியிட்டுள்ளனர். சூரியனின் மேற்பரப்பு எப்படி இருக்குங்கிறத குறித்து அந்த வீடியோ வந்து தெளிவாக வந்து சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய கொரோனா மாசு, அதாவது பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வந்து சூரியனில் கொரோனா மாசு ஏற்பட்டு தன்னுடைய தோற்றத்தை வந்து புதுப்பித்துக் கொள்ளும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இயற்கை சீற்றம். தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் நமது பூமியில வந்து பாத்தீங்கன்னாக்கா வெயில் காலம், மழைக்காலம் இந்த மாதிரி மாறி மாறி வரும் பொழுது நமது பூமியினுடைய இயற்கை சீற்றம் மாற்றி அமைப்பது போல் சூரியனில பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கொரோனா மாஸ் ஏற்படுகிறது. இதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னாக்கா கொரோனா மாசின் காரணமாக சூரியனின் புயல் வீசும் என்று சொல்லப்படுகிறது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெப்பம் அதிகமாக இருக்கலாம் என்று உலக விஞ்ஞானிகள் வந்து கருதுகிறார்கள். இந்த கதிர்வீச்சின் காரணமாக பிளாஸ்மாவிலிருந்து உருவாக்கப்படும் இவை அடிப்படையில் நட்சத்திரத்தில் உள்புறவை காந்த புலன்கள் கூடுதலாகவே காணப்படுகிறது. பொதுவாக யூரோப்பிய ஏஜென்சி பேஷன் எனப்படும் இந்த வாயு கதிர்வீச்சுகளை வந்து பார்த்தீங்கன்னா சூரியனில் ஆய்வுகளை நடத்தினார்கள். ஐரோப்பா விண்வெளி நிலையத்தின் கூற்றுப்படி காணொலியில் உள்ள மிக பிரகாசமாக ஒரு புள்ளி ஒரு மில்லியன் டிகிரி செல்சியஸ் வரை அடையலாம் என கூறப்படுகிறது. ஒளிமயமான வாயுகள் ஏற்படுத்தும் சில வடிவங்களும் உள்ளன. சூரியனின் ஆய்வு மூலம் கைப்பற்ற வீடியோவை சூரியனுக்குள் இருக்கும் இடைவெளியே உள்ள மொத்த தூரத்தில் மூன்றில் ஒரு பங்கு உள்ள விண்வெளி. பொதுவா இது போல சில மாற்றங்களை வந்து சூரியனில் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. கொரோனா மாசின் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிக வெப்பம் ஏற்படலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க விண்வெளியில் இருக்கக்கூடிய சேட்டலைட் முதல் நமது இயற்கையாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் கரண்ட், மின்சாரம் போன்ற இயற்கை செல்போன் கதிர்வீச்சுகள் இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் ஏற்படலாம் என்று சில ஆய்வுகள் வந்து அமெரிக்கா விண்வெளி நிலையமான நாசாவின் கூற்றுப்படி சில ஆய்வுகள் ஆவண அறிக்கை வந்து வெளியிடப்பட்டுள்ளன. ஸோ இனிவரும் காலங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஸோ என்னதான் இருந்தாலும் நாம் அனைவரும் அதற்கு தயாராக வேண்டும் என்பது விஞ்ஞானியுடைய அறிவுறுத்தலாக இருக்கிறது. மீண்டும் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.